BNC நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ராசி பலன்களில் என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள், டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை. சதுர்த்தி திதி மாலை 4:03 வரை, அதன் பின் பஞ்சமி திதி. பூஷம் நட்சத்திரம் இரவு 2:52 வரை, அதன் பின் ஆயில்யம் நட்சத்திரம். இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதியவர்களின் நட்பால் உங்களுக்கு உற்சாகம் ஏற்படும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். ஆலய தரிசனம் செய்வீர்கள். உறவினர்களுடன் சுமூகமான நிலை நீடிக்கும். குடும்பத்தாருடன் நேரத்தை செலவு செய்வீர்கள். அவர்களின் விருப்பங்களையும் நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகள் வரும். எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமின்றி நடைபெறும். வாகனத்தில் மெதுவாக செல்வது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். சுபகாரியத்திற்காக செலவு செய்வதால் சுப விரயம் ஏற்படும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குடும்பத்தாரின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்வது நல்லது. விலகி நின்றவர்கள் தேடி வருவார்கள். விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். ஒட்டி உறவாடுவார்கள். கவனம் தேவை. உடல் நலம் சீராகும். சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பணத்தை பத்திரப்படுத்துங்கள். சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்தின் நன்மதிப்பை பெற முடியும். மனசஞ்சலம் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மனமகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. பண வருமானம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. நண்பர்கள் உறவினர்களின் உதவிகள் வீடு தேடி வரும். கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. பயணங்களில் அலைச்சல் அதிகரிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. பெற்றோர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உறவினர்களின் உதவிகள் தேடி வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரம் சிறக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப வேலைகள் சுபமாக முடிவடையும். உறவினர்கள் சிலர் உதவி கேட்டு தொந்தரவு செய்வார்கள். கவனமாக இருப்பது நல்லது. பெண்கள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய கை ஓங்கும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் சொந்த பந்தங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வீடு மனை வாங்கும் யோகம் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணம் வீடு தேடி வரும். பிள்ளைகளின் ஆசையை நிறைவேற்றும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசி கிட்டும். சவாலான காரியங்களை கூட எளிதில் செய்து முடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் தேடி வரப்போகிறது. உறவினர்களின் உதவி கிடைக்கும். மன மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் பளு அதிகரிக்கும். இருந்தாலும் சாதகமாக செய்து முடிப்பீர்கள். சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருப்பது நல்லது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உறவினர்களின் ஆசி கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் நன்மையை தரப்போகிறது. புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உங்களுடைய பண தேவைகள் இன்றைய தினம் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. காரிய தடைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் அடுத்தவர்கள் விவகாரங்களில் நீங்கள் தலையிட வேண்டாம். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். ஆபரணம் புத்தாடை வாங்கும் யோகம் உண்டு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். எடுத்த காரியம் அனுகூலத்தை கொடுக்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க பழகவும். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லும். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.